வந்திருக்கும் பெரியோர்களே தாய்மார்களே,
வந்திருக்கும் பெரியோர்களே தாய்மார்களே ஐயா பெரியோர்களே, நாங்க வணக்கங்கள் சொல்லி வரோம். தன்னே நன்னானே தானே நன்னானே.
தன்னே நன்னானே தானே நன்னானே,
கூடிருக்கும் இளைஞர்களே சிறுவர்களே ஐயா தாய்மார்களே, கூடிருக்கும் இளைஞர்களே பெரியோர்களே ஐயா தாய்மார்களே, நாங்க கும்பிட்டு தாடி பணிந்தோம். தன்னே நன்னானே தானே நன்னானே.
தன்னே நன்னானே தானே நன்னானே.
கூட்டம் தானே குறையா இருக்கு ஐயா குறையா இருக்கு, நாங்க என்ன செய்ய போறோமே. தன்னே நன்னானே ஏதானே நன்னானே.
ஆமா, கூட்டம் தாங்க குறையா இருக்கு குறையா இருக்கு, நாங்க என்ன செய்ய போறோமோ எது செய்ய போறோமோ. தன்னே நன்னானே தானே நன்னானே,
வந்திருக்கும் பெரியோர்களே லே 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 கீழே பசல கணித்து ஐயா வந்திருக்கும் பெரியோர்களே தாய்மார்களே, வணக்கங்கள் சொல்லி வரோம். தன்னே நன்னானே பொடுதானே நன்னானே ஏ தன்னே நன்னானே ஏ தானே நன்னானே ஏ தன்னே நன்னானே தானே நன்னானே.
நன்னானே தானே நன்னானே தானே நன்னானே.
கையை ஆட்டினோடனே நூறில் போயிருவீங்களே. எவன் ஏறினா என்ன விழுந்தா என்னான்ட்டு. அட அருமை அருமை, போதும் போதும். இந்த விசில் அடிக்கிறது இது ஒன்றும் மஞ்சு விட்டு கிடையாது ப்ரோ. This program நாடகம். என்ன ஏற்றுங்க இப்போ my set கண்ணன் சட்டில் நானூற்றம்பது பேர் சம்பளத்துக்கு வச்சா என்ன கரெக்டாகும்? முத உள்ளே இருக்க ஓல்டரை மாற்று, அந்த தம்பியெல்லாம் போட்டிருக்க சட்டியை மாற்று. கண்ணு கண்ணா இளையதடா ஐர மீன் இறஞ்சது மாதிரி.
என்ன சட்டி புறம் வெறும் ஓட்டையா இருக்கோ?
ஏன் கவக்கம்பரத்தை கிளச்சி பார்த்துட்டு வா, உன் வேலை மஜ்ரதை பாரு. உண்மையிலேயே மண்ணை அடிக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் தடை ஓட்டிருக்கு. இம்புட்டு மண்ணை அடித்து வச்சது யார்? பக்கத்தில் ஆற்றுனால அள்ளிக்கலாம். எம் சாண்டு பி சாண்டை கொட்டி பழகுங்க. மருதமணி இந்த மண்ணை பூரா கேரி போயில அள்ளுறா வீடு கட்ட. இது காமெடியாடா கண்டாளி மனே. எக்கோய் எக்கோய் எக்கோ வச்சு ஏற்றுங்கப்பு. உண்மையிலேயே my set நான் இந்த அலோன்ட்டேன். நீனா எதுக்கு வர்ற? தூய்மையை குடிக்க மாட்டேன். எதுக்கு வர்ற? என்ன அலோன்ற? ஆமாம், ஐநூறு கண்டனர் வச்சு வேலை ஆக்குறாரு அலோன்ட்டு. களி கப்ளிங் திருவியாண்டா அந்நேரத்தில் கள்ளத்தொடர் தானே.
கரு கருவலுக்குள்ள மும்பளை கூட்டு போகாத, ஆத்துக்குள்ள போ, அப்பத்தான் மண்ணுக்குள்ள மூடி விட்டு போ.
ஆத்த அரிச்சிட்டு போயிரும்னே.
ஏலே உன் வேலை மச. என் நாடகத்தில் பெட்டிக்காரன் பாருவேன், குருண மருந்து வைக்கிறே மாதிரி, மிருதங்காரன் பாருவேன், கொக்கு கண்ணி வைப்பாங்க வர்ற. நீ வீட்டில் இருக்க மசாலா சாமான் முதற்கொண்டு கொண்டு வந்துடுவேன்.
எப்பா
இப்போத்தே ஆளு வர வருது, பொம்பளை ஆளு வர. ஏத்தாய் அந்த பாய் ஆகாதத்தா போட்டு நல்ல பாய் அடைச்சிட்டு வா, வந்து இப்படி உட்காருங்க, வாங்க வாங்க
பேசுறேன் பேசுறேன்.
பிளாஸ்டிக் பேக் எடுத்து வாயா.
தம்பி. அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு அடமா பேசுனா செகுல் அந்துவோம்டா. இப்படி ஒரு தொண்டையாடா வாக்கு தம்பி, மாடு கிட்ட முளைக்கச்சியை பிடிங்கிட்டு போயிடாமடா. ஹலோ ஹலோ, நீங்க நல்லா சிரிக்கிறாங்க, பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். பொம்பளையை கட்டி பிடிக்கிற பார்த்துட்டு காலைல மண்டி போடலாம் பார்க்குற. அது இன்னைக்கு டான்ஸ் சரியான போலடா. இந்த தண்டி காலை எலட்சமே பெரட்ட முடியாது அவளையெல்லாம். ஃபஸ்ட் நைட்லாம் காலத்துக்கு போடுச்சுன்னா புருஷன் கெந்துவேன்,
என்னை அனுதினம் மண்டி போட்டு அப்படி என்னதான் பண்ணுவாங்க?
கிளச்சிக்கிட்டு பணங்கிழங்கு பிடுங்குவாங்க. இங்கே வாவேன் போடா, வாங்கப்போ அப்போ வாங்கப்போ வாங்கப்போ. பழைய வண்டி டிஎஸ் ஃபிஃப்டி மைலேஜ் கொடுக்காது, வீட்டு வேறு வீட்டு வேறுன்னு இன்னும் கப்ளிங்க அலையிறியா? படம் மட்டும் பாரு, செக்ஸ் வீடியோன்ட்டு வந்துடுவான்.
துப்புக்கு
பெருசு பெருசாக வருவாங்க. Hello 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 hello. ஒரே ஒரு கனிக்காக
ஒரே ஒரு கனிக்காக
அடுத்த வரி நீ பாடு.
தெரியாதுன்னு
ஒரே ஒரு கனிக்காக சிவபெருமான் குடும்பத்தில சண்டை வந்தது.
சிவபெருமான் குடும்பத்திலே சண்டை வந்தது.
நாரத மகரிஷி மேலோகத்துக்கு போகும் போது
நாரத மகரிஷி மேலோகத்துக்கு போகும்போது
ஒரு வீட்டுல ரெண்டு பிள்ளை இருந்துச்சுன்னா ரெண்டு அப்பம் வாங்கிட்டு போயிருக்கலாம், ரெண்டு காராச்சேவு வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் என்ன செஞ்சாருன்னா ஒரே ஒரு கனியை கொண்டு போய் சிவனுடைய குடும்பத்துல ரெண்டு பிள்ளை, ஒன்னு விநாயகர், இன்னும் ஒன்னு தமிழ் கடவுள் முருகனிடம் உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வாராங்களோ
உலகத்தை முதல்ல சுத்தி வாராங்களோ அண்ணே.
சுத்தின்றேன் சுட்டின்றேன் மொட்டனாக்கா ப்ரோ, நீ நாடக உலகத்துல இருக்கக்கூடாது.
ஆமா ப்ரோ, ஓகே.
அவங்களுக்கு தான் இந்த களின்னு போட்டி வச்சாரு நாரதரு. ஆனா தமிழ் கடவுள் முருகன் உணர்ச்சி வசப்பட்டு அவர் மயில வர சொல்லிவிட்டு இறைய போட்டு அது மேல ஏறி உக்காந்து உலகத்தை சுத்தி விட போயிட்டாரு சாமி.
ஆமா சாமி.
ஆனா விநாயக பெருமான் கணத்தாளு அவர் மூஞ்சூர் அன்னைக்குன்னு பொந்துக்குள்ள போயிட்டு வரல. ஏ இதெல்லாம் காமெடி கிடையாது, சீரியஸா உங்களுக்கு தெரியாது. எல்லாம் புக்கு வைக்கிறாங்க எண்ணூறுரூவா. ஊர் நம்புது மூடிக்கிட்டு இரு, காட்டி கொடுத்து போடாத. ஆனா உலகத்திலே தாய் தகப்பன் தான் உலகம்.
தாய் தகப்பன்தான் உலகம் என்ன.
இதுக்கு தானே போன மேடையில் கம்பு கூட்டில் போறீங்க போகிற போட்டு அரைஞ்சேன். இந்த மாதிரி உள்ள போ, உள்ள போ, ஒரு பொட்டநாய கிடக்கு, உள்ள போ.
அது
ஏன்டா அதை போட்டு வந்து என் வெதரை கடிச்சடா, தொலைஞ்சு போக வரி மறந்து போச்சாடா. தாய் தந்தைய சுத்தி வந்து அந்த கனியை வாங்கினாரு. ஆனா அந்த கனியை கொண்டு போய் நாரதரு கொடுத்ததுனாலதான் பழனி என்று ஒரு புண்ணிய திருத்தலம் உருவானது.
ஒரு புண்ணிய திருஸ்தலம் உருவானது. அண்ணே திருஸ்தலம்னே
அசோக் கொஞ்சம் உள்ள வரீங்களா?
வேணா, நீ அடிப்ப போடா.
கேசரி கட்டி வச்சிருக்க வாங்கிட்டு போவீங்க. திருத்தலம் கிருத்தனம் முடிச்சேன். கிறிஸ்து என்னடா சொல்ற சொல்லு? திருத்தலம்
திருத்தலம்
நீ திருத்தணும். அன்னதந்தான் வணங்கி
உள்ளே அன்னை தந்தை நான் வணங்கி உள்ளே
வேதியறந்தல் அருமை நல்ல சபை வணங்கி அருமை நல்ல சபைகளை மண்டி ஓட்டு வணங்கி
அருமை நல்ல சபை வணங்கி அருமை நல்ல சபை வணங்கி
வேதியிறந்த கிராமத்திலே என் கட்டண கட்டழகி அழகிய திருவேட்ட ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அமோய்
எல்லோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
அருள்வாக்கு சொல்லி வச்சா திருவட்ட ஐயனாரு ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா
ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டான கட்டழகி.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி. நமக்கு வெளியனந்த கிராம மடியம் குங்கும பொட்டழகி. அமோய்
வேதினந்த கிராமமடி குங்கும பொட்டழகி. எல்லோ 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 எல்லேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எல்லேலோ.
அஞ்சு சட பரசி வர அழகு சடையா உனக்கு தோரணையிட.
அழகு சடையும் உனக்கு தோரணமிடு.
அஞ்சு சட பரசி வர அழகு சட தோரணமிட புலச்சியார் அம்மனை வணங்கி
ஆமோ
கெட்ட வரம் தந்து விழுமா ஏ சாமி,
கேட்ட வரம் தந்துடுமா ஏ சாமி.
கெட்ட வரம் தந்துருமா ஏ சாமி. தினசரி கும்பிட வேண்டியது நம்ம குலசாமியை மறந்துடக்கூடாது.
எல்லோ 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 எல்லேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
மாட்டு வண்டி கட்டி வேதியிருந்தல் ஆதி கிழமை வளர்த்த புள்ள மாடு ரெண்டு போட்டி நம்ம புள்ள மாட்ட ரெண்டா போட்டியே.
புள்ள மாட்ட ரெண்டு போட்டி நம்ம புள்ள மாட்ட ரெண்டு போட்டி.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
அண்ணே சாயங்காலம் போல வந்தியே ஏமாமா போடு.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, நம்ம கருப்பே வாஜலுக்கு ஏழமாவாட்டா
ஏலோ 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 எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
அழுயர விச்சருவா
கருப்பு
அசையாது கீநாட்டு என் கருப்பேன் புடியருவா.
ஆளு இரவி சருவா கருப்பா
அழுயர விச்சருவா அசையாது புடியருவா கருப்பேன் அசையாது புடியருவா.
அசையாது புடியருவா அசையாது புடியருவா.
கெட்டவரம் தந்துருமா யசாமி,
கேட்ட வரம் தந்திடும் ஐயா சாமி.
கெட்டவரம் தந்துருமா யசாமி, அந்த பதினெட்டு படியாந்த எனக்கு குலசாமி.
ஏலோ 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 எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
ஒரு திரண்டிருச்சு யா உள்ள வேதி இறந்த கிராமம் தாய் உள்ளையா ஒத்துமையா இருச்சு உள்ள ஒத்துமையா இருச்சு.
ஊரு திரண்டிருச்சு வேதி எந்த கிராமம் தாய் புள்ளையா ஒத்துமையும் ஆயிருச்சு புள்ள ஒத்துமையும் ஆயிருச்சு போடு.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா
நாடு திரண்டிருச்சு ஏமாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழையில மாமா. வள்ளிக்கு திருமணம் வள்ளி திருமணம் நாடகத்தை பார்க்க தானே ஏழையில மாமா. ஓடு எல்லோ எலேலோ எலேல மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேல மாமா எல்லேலோ.
எலேலமா எலேலோ ஏலேலோ.
இந்த விசில் அடித்த ஆளுக்கு மட்டும் நன்றி. கை தட்டி இருக்கலாம்டா தம்பி. விசில் அடிக்கிறதுக்கு வெக்கப்படக்கூடாது. தொடர்ந்து ஏன் சிரிக்கிற? சிரிக்கக்கூடாது. இந்த கிட்ட ஒருத்தர் இருக்கேன் சண்முகம், எனி டைமு சிரிக்கிறேன், லூசு போயிலாடா. சோக்குக்கு சிரிக்கலாம், சோப்பு போடுறதுக்கெல்லாம் சிரிக்கிறேன் அவன். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான வேதியிருந்த மக்கள் கூட அந்த கூட்டத்தை கிடையாது. உள்ளூர்கார உரம் கோச்சு கிராமம் ஒரு நூற்றி ஒரு ரூபா தர்றேன், கை தூக்குங்க ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம். புரோக்கல் லாங் hose coupling long எல்லாம் கேட்கலாம். உள்ளூர்கார கை தூக்குன்ட்டேன், வெளியூர்கார உரம் கை தூக்குங்க.
எல்லா ஜாமான் அல்லுங்கடா, மானாமரை ஆற்றுக்கு போவோம்.
ஆமாண்ணே.
பூராமே வெளியூர் அன்புக்காக வந்த என் உடன்பிறப்புகள். சத்தம் போடக்கூடாது.
வேலியரந்தல் கிராமத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய மாசி திருவிழா திருவேட்டை ஐயனார் ஸ்ரீ குலச்சியாரம்மன் திருவிழாவினுடைய கமிட்டியின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடகத்தை அபிநயிக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள் இசைக்கலைஞர் இசைக்கலைஞர் ஹார்மோனிஸ்ட் மணிகண்டன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக சால்வை அணி
இந்த நோட்டீஸ் அவர் ரெண்டு நாளாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார் போல. கரெக்டாக பேர் சொல்கிறீங்களப்பு தெரியுமா? அந்த ஏ ஏ மைக்கு தள்ளுமுள்ளாகி போவோம். ஒரு அளவு தான். பெரிய மனுஷன் சொந்தக்காரன் பார்த்தா என்ன கபட்டுக்குள்ளே வர.
இசைக்கலைஞர் இசைக்கலைஞர் ஹார்மோனிஸ்ட் செல்வா அவர்களுக்கு சால்வை அணி.
இந்த இப்போ தப்பு. எத்தனை அரை மணியா மிருதங்கா கப்ளிங் பண்ணிட்டேன் செல்வம் ரெட்டையை அடித்து பேம்பஸாக யூஸ் பண்ணிக்க போ.
அடுத்தபடியாக ஆல்ரவுண்டு
என்ன ஆல்ரவுண்டு என்ன A K Arul. Okay bro,
all all-round Arul அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
நான் தான் சொல்கிறேனப்பா. மைக்கில் பேசினேன் ஆசைன்னா ஒரு மைக்கு தனியாக வாங்கு. யாரு கேட்டா தாளை சொல்லிருக்கேன், அவர் பேரை மட்டும் நல்லா சொல்லப்பு.
தாள இசைக்கலைஞர் நீலகண்டன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
அதே நீல கண்டன்னா அளந்துருப்பாப்புல ஒன்னே. என்கு என்கு
அண்ணனுக்கு போத்திருங்க, நீங்களே சொல்லுங்க.
கேட்குற அளவுக்கு வந்துருச்சு அவன் பொழப்பு. பேர் தெரியல.
இந்த வட்டாரத்தில் ரசிகர்களை சம்பாதித்திருக்கக்கூடிய நமது இளைஞர் எம்கேஆர் அவர்களுக்கு இந்த கிராமத்தினுடைய கோகுலம் பாய்ஸ் இந்த கமிட்டியினுடைய சார்பாக சாலை அணிவிக்கப்படுகிறது.
ம்.
பேரு காட்டக்காரன் இல்லைங்க.